புத்தகமும் விமர்சனமும் பகுதிக்கு வரவேற்கிறோம். இதில் தமிழ் தேசிய பேரியக்க தலைவர் திரு பெ. மணியரசன் அவர்கள் எழுதிய எங்கிருந்து எங்கு தன் வரலாற்று குறிப்புகள் புத்தகம் பற்றி பார்ப்போம். இந்த புத்தகத்தை பன்மை வெளி பதிப்பகம் வெளியிட்டுள்ளது. தமிழ் தேசிய பேரியக்கத்தின் தலைவர் திரு பெ. மணியரசன் அவர்களின் 75வது ஆண்டு விழாவையொட்டி இந்த புத்தகம் வெளியிடப்பட்டுள்ளதாக தெரிகிறது. ஒரு பத்திரிகையாளர் என்ற அடிப்படையில் நான் கடந்த 2000 ஆண்டு முதல் திரு பெ. மணியரசன் அவர்களோடு பழக்கம் இருக்கிறது. நான் தினத்தந்தியின் தொலைக்காட்சியில், அதாவது தினத்தந்தி சார்பில் நடத்தப்பட்ட AMN தொலைக்காட்சியில் பணியாற்றிய போது பலதரப்பட்ட தலைப்புகளில் சுமார் 25க்கும் மேற்பட்ட பகுதி என இருக்கும். அந்த வகையில் பல்வேறு தலைப்புகளில் பேட்டியாகவும் நேரடி ஒளிபரப்புக்கு அவர்களை அழைத்து வந்தும் கருத்து உரையாடி இருக்கிறேன். எல்லாவித தலைப்புகளுக்கும் மிகவும் அறிவு சார்ந்த கருத்துக்களை வழங்குவார்கள் திரு பெ. மணியரசன் அவர்கள். அவர்கள் வழங்கும் கருத்துக்களில் வெறும் பதில் மட்டும் இல்லாது தமிழ், தமிழர், தமிழ் தேசியம், கேட்கப்படும் கருத்துக்கு ஒரு தீர்வு என அனைத்து விஷயங்களும் உள்ளடக்கி இருக்கும் என்பதுதான் அவர்களுடைய வெற்றியின் பார்வையாக ஒரு பத்திரிகையாளனாக நான் பார்க்கிறேன். சுமார் 25 ஆண்டுகளுக்கு முன் தஞ்சைதான் அவர்களது தலைமை அலுவலகமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். அப்போது தமிழ் தேச பொதுவுடைமை கட்சி எனவும் நினைக்கிறேன்.
ஒரு கட்சி என்றால் தமிழ்நாட்டில் எப்படி இருக்கும் என்றால் மிகப்பெரிய கட்டிடம், மிகப்பெரிய கார்களில் வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை என்று ஒரு படோகரமான ஒரு அமைப்பு தான் நாம் பார்த்திருப்போம். ஆனால் இவர்கள் சற்று வித்தியாசமாக எளிமையாக அவர்களது அந்த தலைமை அலுவலகமே ஒரு கூரை கட்டிடம்தான். இதையெல்லாம் அப்போது ஒரு பத்திரிகையாளர் என்ற பார்வையில் வித்தியாசமாக அமைந்தது. அதாவது ஒரு பாமரன் கூட எளிதில் தனது கட்சியை அணுகும் வகையில் அவர்களது கருத்தும் அவர்களது நடத்தையும் இருக்கும் என்பதுதான் மிகவும் சிறப்பு வாய்ந்த கருத்தாக ஒரு பத்திரிகையாளராக பார்த்தேன். சரி, புத்தகத்திற்கு வருவோம். இந்த புத்தகம் மொத்தம் 38 தலைப்புகளில் அமைந்துள்ளது. மொத்தம் 272 பக்கம். இதன் விலை ரூ. 250. தலைப்பு எங்கிருந்து எங்கு தன் வரலாற்று குறிப்பு. பதிப்புரையில் பன்மை வழி என்ன கூறியிருக்கிறது என்று பார்ப்போம். இந்த புத்தகம் ஏன் வெளியிடப்படுகிறது என்பதற்கு இவர்கள் கூறும் காரணம், மக்கள் இயக்க போராளிகள், குறிப்பாக பொது உடைமை கருத்தில் உண்மையாக இருப்பவர்கள் பதவி, பணம், விளம்பரம் ஆசைப்படாமல் இருப்பது இயல்பு. ஆனால் இவர்கள் மறுபக்கம் பதிவு பெறாமலேயே போய்விடுகிறது. தன்னடக்கம் காரணமாக இது நிகழ்ந்தாலும் அடுத்த தலைமுறைக்கு வழிகாட்டும் ஆவணம் கிடைக்காமலேயே போய்விடுகிறது. எனவே இளையோர் புரிந்து கொள்ள போராட்டமே வாழ்க்கை கொண்ட செழுமையான அரசியல் வாழ்க்கை அனுபவம் கொண்ட தோழர் பெ. மணியரசன் அவர்களின் வரலாற்று பதிவு அவசியம் என்கிறது பன்மை வழி. இந்த புத்தகத்தில் ஆசிரியர் தன் கருத்தாக வைத்திருப்பது முதல் பக்கத்தில் இந்த தன் வரலாற்று குறிப்பு எழுத தூண்டியது எனது மகன் செந்தமிழனே என்றும், தன் வரலாறு தேவையா என்ற கேள்வி என்னுள் எழுந்தது. ஆயினும் ஒரு பாமரன் வாழ்க்கையிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய படிப்பினைகள் உண்டு என்ற பதிலும் என்னை தேற்ற வைத்தது.
மேலும் எனக்கென்று தனித்த பிறப்பு, வளர்ப்பு, தேடல்கள் உண்டல்லவா? இவற்றின் கலவைதான் எனது தன் வரலாற்று குறிப்புகள் என்று இந்த புத்தகத்தின் ஆசிரியர் திரு பெ. மணியரசன் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ஒரு முடிவில்தான் ஒரு தொடக்கம் இருக்கும் என்பார்கள். அதுபோல திரு பெ. மணியரசன் அவர்கள் எழுதிய 38வது தலைப்பில், அதாவது பகுதி ஒன்றில் கடைசி தலைப்பானது புதிய வெளிச்சம். அதில் இந்தியாவின் தேசிய இனங்கள் என்ற பெருங்கட்டுரை எழுதினேன். அதில் முதல் பக்கத்தில் எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறுவதை விடவும் கடினமானது இந்தியாவை புரிந்து கொள்வது. இந்தியாவை இரட்டை கதவுகள் மூடியுள்ளன. ஒன்று தேசிய இனங்களின் கதவு, மற்றொன்று வர்ண சாதி கதவு. இந்த இரு கதவுகளையும் திறந்து உள்ளே பார்த்தால்தான் உண்மையான இந்தியா காண முடியும் என தெரிவித்துள்ளதாக அந்த கடைசி தலைப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதை வைத்து பார்க்கும்போது பகுதி இரண்டில் பலவித கருத்துக்கள் இந்த புத்தகத்தில் இடம்பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நன்றி, வணக்கம். சக்தி சாமிநாதன்.